இங்கேயும் சுத்தமா நல்லா இருக்கு, இங்கேயே உட்காந்துக்கலாமா? ஆ சரிக்கா, உட்காந்துக்கலாம்க்கா. இந்த பெரிய பொண்ணு இன்னும் வராம அங்கே தான் பண்ணிட்டு இருக்கா தெரியலையா? பெரிய பொண்ணு இங்க வாடி.
வரேன், நீ என் டிஃபன் பாக்ஸை காணோம் நீங்க.
டிஃபன் பாக்ஸை காணோமாமே. ஏய், நீங்க தான் வந்து வச்சிருக்க, வாங்க தேடி இருக்காடி. இந்த ரெண்டு டிஃபன் பாக்ஸ் உண்டா? ஆ, ஒன்னு பெரிய பொண்ணு தான், நான் தான் எடுத்துட்டு வந்தேன். தேடி இருக்காளா? வாங்க பெரிய பொண்ணு, உன் டிஃபன் பாக்ஸ் இங்க தாண்டி இருக்கு, வாடி.
ஆ சரி சரி, இதை வரேன்.
சரி உட்காருங்க, சாப்பிடலாம்.
ஏய், யார் அது என் டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு வந்தது?
நான் தான் எடுத்துட்டு வந்தேன்.
உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? ஏன் என் டிஃபன் பாக்ஸ் எனக்கு வர எத்தனை வர தெரியாதா?
ம், உனக்கு பாவன் பார்த்து எடுத்துட்டு வந்தேன் பாத்தியா? எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலே வேணும்.
நீ என்ன குழம்புக்கு எடுத்துன்னு வந்த?
ஏண்டி கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காரண்டி.
ம், இப்போ போதுமா?
ஆ போதும் போதும்.
ஆ, இப்போ எது சொல்லு, என்ன குழம்பு எடுத்துன்னு வந்த நீ?
நான் வந்து கருவாட்டு குழம்பு எடுத்துட்டு வந்தேன். மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், ஆ கருவாடுலாம் போட்டு கருவாட்டு குழம்பு எடுத்து வந்திருக்கேன்.
அப்போ சாப்பாடு எடுத்துன்னு வரலையா? வரையும் குழம்பு மட்டும் தான் வந்திருக்கியா?
ஏண்டி குழம்பு மட்டும் சாப்பிட முடியுமா? சாப்பிட வந்து எடுத்து வந்திருக்கேன்.
ம், அப்போ வெள்ளை சாதமும் கருவாட்டு குழம்பு எடுத்துன்னு வந்திருக்க. கீதா, நீ என்ன எடுத்துட்டு வந்திருக்கா?
நான் சாம்பார் சாதம் தான் எடுத்து வந்திருக்கேன்.
தொட்டுக்கு என்ன எடுத்துட்டு வந்த?
தொட்டுக்கு நான் எதுவும் எடுத்துன்னு வரல, கோமதி கிட்ட இருந்து கருவாடு வாங்கிப்பேன்.
அதானே பார்த்தேன், நீ இந்த சாம்பார் சாதம் எடுத்துன்னு வந்து முதல் பெரிய விஷயம், ஓசியில் வாங்கி சாப்பிடாம. ராணி, நீ என்ன எடுத்துட்டு வந்த?
நான் புளி சாதம் தான் எடுத்துட்டு வந்தேன்.
இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கக்கூடாது. தொட்டுக்க
எதுவும் எடுத்துட்டு வரடி, ஊருக்கா மட்டும் கொஞ்சோண்டு எடுத்து வந்திருக்கேன்.
பன்னெண்டு நாய் தொட்டுக்கு என்ன எடுத்துன்னு வந்துக்குதா பாரு, ஊருக்காக போய் தொட்டுக்குதுக்கான். ஏன் ஒரு அப்பளம் இப்பளம் வறுத்து எடுத்துன்னு வரக்கூடாது?
டைம் ஆயிடுச்சுடி, அதான் ஊருக்கா மட்டும் எடுத்துட்டு வந்துட்டேன்.
நீயே சாப்பிடு, எனக்கு ஒன்றும் தேவையில்ல.
இப்போ உனக்கு யார் தரேன்னு சொன்னாங்க? நம்ம ஆம்லெட் எடுத்து வந்து எடுத்து வந்துருக்குது, பார்க்கவே கூடாது, நைஸாக சாப்பிடணும். எல்லாரும் கேட்டியா, நீ எடுத்துட்டு வந்த?
நானாக்கா ஐஸ் பிரியாணி நைட்டு வச்ச சாதத்தில் தண்ணி ஊற்றி பழைய சாதம், ஆ அதில் தயிர் ஊற்றி வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய் போட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். சூப்பர் சாப்பாடு. யாருக்காவது வேணுமா? ஆனால் யாருக்கும் தரமாட்டேன்.
அப்படி எப்படி கேட்குறியா? யாருக்குன்னா வேணுமானே? வேணுமான்னு கேட்டால் வேணும் தானே சொல்லுவான்.
அவங்கவுங்க சாப்பாடு அவங்கவுங்க சாப்பிடுங்க. யார் சாப்பாடு யாரும் கேட்காதீங்க. நானே கொஞ்சம் தான் எடுத்துன்னு வந்திருக்கேன்.
சரிடி சரிடி, சாப்பிட்றீங்க.
எனக்கு நாளே நாலு கருவாடு மட்டும் கொடுங்க. பழைய சாதத்துக்கும் கருவாடுக்கும் செம்மையாக வேறு லெவலில் இருக்கும். என்ன கருவாடுக்கு செஞ்சு எடுத்துன்னு வந்தேன்?
ஏண்டியா நம்ம போன மாசம் வாங்கணுமே நெத்திலி கருவாடு அந்த சந்தையில போயிட்டு. ஆ அது கொஞ்சோண்டு மீதி இருந்துச்சு, அந்த கருவாடு தான். அது தலையை வாழை கிள்ளி காய வச்சு வச்சிருந்தேன் நல்லா. அது போட்டு கத்திரிக்காய் போட்டு மொச்ச குழம்பு, மொச்ச குழம்பு மொச்ச குழம்பு இருக்குல்ல, அது வேக வச்சு அதில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு காரக்குழம்பு மாதிரி வச்சு கருவாடு குழம்பு.
காரக்குழம்பா கருவாடு குழம்பா? கரெக்டாக சொல்லு.
கருவாடு குழம்பு தானே வச்சிருவேன்.
சரி, நீ வாங்கின அந்த கருவாடை ஏதோ சிக்கனம் பண்ணி சிக்கனம் பண்ணி இவ்வளோ மூணு நாள் கொண்டு வந்திருக்க. நானா திரும்ப பண்ணேன்? அன்றைக்கி வாங்கின அந்த பற்றிய கருவாடு, அன்றைக்கே அதோட தலையும் வாலையும் பிச்சு கடாசிட்டு அதை கழுவி உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறு மொறுன்னு வ வறுத்து அன்னைக்கே காலி பண்ணிட்டேன்.
ஒரே நாள் காலி பண்ணிட்டியா? நான் ஒரு மாசம் வச்சிருக்கேன் அந்த கருவாடியை. நாலு நாள் போட்டு வாசனைக்கு மட்டும் நாலு நாள் போடுவேன்.
நீ ஒரு வருஷம் கூட வச்சுன்னு இருப்ப. நீ எப்படி பட்டாலு?
நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி செஞ்சேன், அதுக்கப்புறம் காலி ஆயிடுச்சு. நான் ரெண்டு வாட்டி செஞ்சேன், காலி ஆயிடுச்சு. ஆனா எனக்கு வந்து சாம்பாருக்கு வாழைக்கருவாடு வறுத்து சாப்பிட்டா தான் சூப்பரா இருக்கும். எனக்கு அதான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து அந்த பீஸ் பீஸாக ஒரு கருவாடு வரும் பார்த்தியா, அந்த சொரா கருவாடை, அது யாரா கருவாடை, ஏதோ ஒரு கருவாடு, அது தொக்கு செஞ்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், மீதி கருவாடெல்லாம் கொடுத்தா மோந்து பார்த்துட்டு தூக்கி போட்டுருவாளுங்க. அக்கா, நீ குழம்புலாம் தராதையா இருக்கும்.
பாவம் சாப்பிட்டு போட்டோம் விட்ரி. இப்படியே பேசி நின்றா எல்லாரும் சாப்பிட்டு வேலைக்கு போக போறாங்க, நம்ம மட்டும் உட்காந்து கூட திட்டு வாங்க போறோம்.
சரி சரி, சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
ம் குழம்பு வேணா எடுத்துக்கங்கடி.
ம் குழம்பு நல்லா தான் வச்சிருக்கேன். அக்கா எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படி. ஆ இந்தாடி எடுத்துக்கடி. எம்மா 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 எம்மா, வாசனை எவ்வளோ சூப்பரா இருக்கு.
மொத்தத்தையும் தீத்துறாத, கொஞ்சம் கூட இப்படி.
இந்தா கொடுங்க அவட்ட. இந்தாடி.
கத்திரிக்காய், மாங்காய், மொச்சக்கொட்டை, கருவாடு. ம் இதெல்லாம் போட்டு நீ கருவாடு குழம்பு வச்சு வந்துக்கிற காலையில். இதுக்கெல்லாம் உனக்கு எங்கே இருந்தால் டைம் கிடைக்குதுன்னு தெரியலையா?
ஏண்டி அஞ்சு நிமிஷம் வேலைடி இதெல்லாம், இதெல்லாம் பெரிய வேலையா? எனக்கு கொஞ்சம் குடுடி.
புளி சாதத்துக்கு போய் எவனா கருவாடு குழம்பு வச்சாடுவானே, அப்படியே சாப்பிடு ஊருக்க தொட்டு.
எது ஊர்க்கா தொட்டு சாப்பிடுவா? குடுடி எப்படி. கோமதி அக்கா எதுனா குழம்பு எடுத்து வரேன்னு சொல்லிட்டு தானே நான் புளி சாதம் செஞ்சு எடுத்துன்னு வந்தேன். குடுடி எப்படி, என்னால சாப்பிட முடியாது ஊருக்கா வச்சுலாம்.
போனால் போதுன்னு பாவம் பார்த்து தரேன், புடி.
கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கோ, ரெண்டாவதுல கேட்டால் தரமாட்டாங்க. ம் சாப்பிடுங்க, மீதி எல்லாம் உங்களுக்கு தான்.
அக்கா சாயங்காலம் வீட்டுக்கு போகும்போது ஏரியிலேருந்து நிறைய மீன்லாம் இருக்குதுக்கா. அந்த கண்டை மீன், குறவை மீன், கெளுத்தி மீன்லாம் நிறைய இருக்குதுக்கா. பிடிச்சின்னு போகலாம் மறக்காம. டிஃபன் பாக்ஸ்லாம் காலியாக தானே இருக்கும், கழுவிட்டு அதிலே பிடிச்சின்னு போகலாமா?
ஏண்டி ஏரி ரொம்ப ஆழமா இருக்கு போதுடி, தண்ணி ரொம்ப இருக்குது, பார்த்து இறங்கணும். உங்களுக்கு நீச்சல் தெரியுமா?
ஆ நீச்சல்லாம் தெரியும் தெரியும்.
சரி அப்ப பார்த்து இறங்கி எப்படிங்க துணி எதுனா போட்டு பிடிச்சா ஈஸியாக பிடிக்க முடியும்.
இருக்கவே இருக்குது கீதாவோட ஷாலு, அதை போட்டு பிடிக்க வேண்டியதுதான்.
ஏண்டி நண்டு கூட நிறைய இருக்குது, அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி இருந்தது.
ஆமாடி ஆமாடி, நான் கூட பார்த்தேன்டி. அதை பார்க்கும்போது என் சின்ன வயசு ஞாபகம் வந்துச்சு. நானும் எங்கள் அண்ணனும் வந்து சின்ன வயசுல நண்டு பிடிக்கிறதுக்கு போவோமா, அந்த வலையில் கை விட்டு அப்படியே பிடிச்சி பிடிச்சி எடுப்பேன் நான். ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் வளவுல கை விட்டேன் பாரு,
ஆ என்னாச்சு?
நண்டுக்கு பதில் பாம்பு வந்துச்சு கையில்.
ஐயோ பாம்பு வந்துச்சா? ஏண்டி பாம்பா கையில புடிச்சே?
ஆமாக்கா, எனக்கே தெரியாமல் அதை பிடிச்சிட்டேன்க்கா. அதுக்கப்புறமா தூக்கி போட்டுட்டு ஒரே ஓட்டம் நானும் எங்கள் அண்ணனும். திரும்பி பார்த்தா எங்களை பார்த்தா அந்த பாம்பு தலை தெறிக்க ஓடின்னு இருக்குது.
ஐயோ அப்புறம் என்னடி ஆச்சு?
ஒன்றும் ஆகலை, அது இந்த பக்கம் ஓடிச்சு, நாங்கள் இந்த பக்கம் ஓடணும். அதுக்கப்புறம் பார்த்தா தண்ணி பாம்பான். அதனால நான் தப்பிச்சேன். இல்லைன்னா ஒரு போடு போட்டு இருந்தா என்ன ஆயிருப்பேன் பார்த்துக்கோ. அன்னைக்கு முடிவு எடுத்தது தான்க்கா. இனிமேல் நண்டு வலையில கையை விட்டு நண்டே பிடிக்க மாட்டேன்ப்பா. வெளியில் எங்கன்னா சுற்றி நின்றா மட்டும்தான் பிடிப்பேன். அதுக்கப்புறம் கடையில் வாங்கிப்பேன். வலைக்குள்ளெல்லாம் இனிமேல் நான் கையே விட மாட்டேன்.
ஏண்டி ஏண்டி இன்னைக்கு ஒரே ஒரு நாள் வளப்பட கை விட்டு நண்டு பிடிச்சி போறீ எனக்கு.
ஆ வேணா நீ கையை விட்டு எப்படியே அனக்கொண்டா பாம்பு வரான், பிடிச்சி தலை சுற்றின்னு போ.
ஐயோ நண்டு கடிக்கும்பா, நான்லாம் பிடிக்க மாட்டேன்.
அப்போ எங்களை மட்டும் கிடைக்காதா?
சரி சரி மணி ஆச்சு, சாப்பிடுங்கடி. கீரை பொன்னாங்கண்ணி கீரை நிறைய இருக்குதுடி, பறிச்சு எடுத்து போனா வச்சுக்க, நாளைக்கு கூட்டு செஞ்சு எடுத்துன்னு வரலாம். ஆ நான் சாதம் மட்டும் வச்சுட்டு அந்த கீரை கூட்டு போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்க, நல்லா செம்மையா சூப்பராக இருக்கும். காலையில சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நைட்டை பறிச்சு வச்சுட்டேன்னு வச்சுக்க, நல்லா கிள்ளி ஆஞ்சி வச்சுட்டேன்னா காலைல சீக்கிரமா செஞ்சு சாப்பாடு வச்சு எடுத்துன்னு வந்து இருக்கலாம். இங்கே வர சீக்கிரமா வர சொல்றாங்களா வேலைக்கு?
ஆமாக்கா ஆமாக்கா, நீ வேணா கீரை பறிக்கா, நாங்கள் மீன் போ பிடிக்கிறோம்.
அந்த குட்டி குட்டி கெண்டை மீன் இருக்கு பாரு, அதெல்லாம் போட்டு குழம்பு வச்சுன்னு வச்சுக்க ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட ஒரே ஒரு கத்திரிக்காய் போட்டுக்கணும்னு வச்சுக்க, இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அது கண்ணுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க அந்த குட்டி குட்டி மீன்லாம்.
அப்படியாக்கா, இது எனக்கு தெரியாமல் போச்சே. வரால் மீன் தான் பிடிச்சின்னு போய் வறுக்கலான்னு பார்த்தேன்.
ம் வரால் மீன் வறுத்தா இன்னும் செம்மையா இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் வழ வழன்னு இருக்கும் ஏரி மீன்ன்றதுனால அதை வந்து கொஞ்சம் சாம்பல் போட்டு நல்லா பரட்டி எடுத்து அறுத்து க்ளீன் பண்ண வச்சுக்க நல்லா சூப்பராக நல்லா ஆகிடும் நம்ம கடல் மீன் மாதிரி. அப்படியேக்கா சாம்பல் போட்டு அதை கழுவணுமா? சாம்பல் கையில பிடிச்சி அதை வச்சு அரைக்கணும் அதானே? ஆமா, நீ இல்லைன்னா வழு வழுன்னு வழுக்கினே போவோம், கையிலே பிடிக்க முடியாது. முன்னாடிலாம் தெருவுலேயே வந்து விற்குக்கா ஏரி மீன்லாம், ஆ வரால் மீன் அந்த கெளுத்தி மீன்லாம். இப்போலாம் எங்கே வரவே மாட்டேங்குது. ஆமா நமக்கு கடல் மீன் தான் கிடைக்குது. ஏரி மீன்லாம் எவ்வளோ நல்லா தெரியுமா உடம்புக்கு? ஏரியில பிடிக்கிறதுனால அது நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். உடனே பிடிச்சி உடனே சமைச்சு சாப்பிடலாம்.
எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கேன், இப்பயே பிடிச்சி இப்பயே சுட்டு இந்த சாதத்துக்கு இந்த கஞ்சிக்கெல்லாம் தொட்டு சாப்பிடுவேன். ஆனால் விட மாட்டாங்களே.
ஏண்டி ஏண்டி சாயங்காலம் பிடிச்சி வீட்டுக்கு எடுத்துன்னு போய் செய்டி.
ஆமாக்கா, எங்கள் மாமியார் கிட்ட கொடுத்தேன்னு வச்சுக்கேன், க்ளீன் பண்ணி கொடுத்தா போதும். அது க்ளீன் பண்ணுறது கஷ்டப்படும், முக்கால்லாம் அழுவும் அப்படியே. ஆ நான் க்ளீன் பண்ணி கொடுத்தேன்னு வச்சுக்கேன், அது குழம்பு வச்சு எனக்கு வறுத்து கொடுத்துரும். நாளைக்கு வரும்போது அதை எடுத்துன்னு இருப்பேன்.
எனக்கும் சேர்த்து செஞ்சு எடுத்துன்னு வந்துடுறீ.
ஆமாம், எனக்கே யாரா செஞ்சு கொடுப்பாங்கன்னு நான் பார்த்துருக்கேன். உனக்கு வேறு செஞ்சு எடுத்து வந்து ஊட்டுறமா வாயில? உனக்கு வேணா உனக்கு பிடிச்சி எடுத்துன்னு போயிட்டு சமைச்சு சாப்பிடு.
அது எனக்கு தெரியும், நீ வாயை மூடு.
ஓசிலே அப்படியே சாப்பிட்டுன்னு சுற்றின்னு வருவா. உடம்பு வணங்கி ஒரு வேலை செய்ய மாட்டா.
நமக்கும் செஞ்சு எடுத்துன்னு வர சொல்லலாம்னு பார்த்தா அவ திட்டுறாளே, செஞ்சு எடுத்துன்னு வர மாட்டாளோ? இந்த குழம்பு வைக்கிறது மீன் வறுக்கிறதுலாம் பெரிய விஷயமா? ஆ வெங்காயம் தக்காளி அறுத்து வச்சுக்கணுமா, மீன் க்ளீன் பண்ணி வச்சுக்கணுமா, அடுப்பு பற்ற வச்சு சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு புளி கரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். புளி கரைச்சி ஊற்றிட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு போட்டு அதனால கொதி வந்த பிறகு கழுவி வச்சுக்க மீனை போட்டு இறக்கிட்டா மீன் குழம்பு ரெடி. கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும்.
சரிக்கா, மீன் எப்படி வறுக்கிறது?
அது இன்னும் ஈஸிடி. மீனில் வந்து கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றிக்கணும். புளி தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கரையிட்டு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி மீன் போட்டு திருப்பி திருப்பி எடுக்க வேண்டியது தான். அவ்வளோ வறுத்த மீன் ரெடி ஆகி போகுது. இது ரொம்ப பெரிய விஷயம்னா சண்டை போட்டு கிடப்பீங்க, நீ செய் நான் செய்யுங்க.
எது புளி தண்ணி ஊற்றணுமா? எலுமிச்சம்பழம் தானக்கா ஊற்றுவாங்க.
நான் புளி தண்ணி தான் ஊற்றுவேன். அப்போ தான் அந்த நீச்சல் ஸ்மெல்லாம் வராது. அதுக்கு தான் புளி தண்ணி ஊற்றுவேன். அக்கா, மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போட தேவையில்லையா? வேணாண்டி, பூண்டு மட்டும் வேணா போட்டுக்கலாம், இஞ்சிலாம் போட வேணாம். நம்ம எறா செய்யும் போது உருளைக்கிழங்கு செய்யும் போதெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம்ல, மீன் குழம்புக்கு மட்டும் வேணாம்னு சொல்றீங்க, மீனுக்குலாம் வேணாம்னு சொல்றீங்க. இப்போ உருளைக்கிழங்குனா அந்த வாய்வுன்னு சொல்லுவாங்க, அந்த கை பிடிக்கும் கால் பிடிக்கும் சொல்லுவாங்க பத்தியா, உருளைக்கிழங்குலாம் சாப்பிட்டா. ஆ அதுக்காக தான் நம்ம இஞ்சி போடுறோம். இஞ்சி போட்டோம்னா அது வந்து சரி பண்ணிடும். அது அதுக்காக தான் இஞ்சி பூண்டு. அதே மாதிரி இறாலே வந்து வாய்வு இருக்குது, அதுக்காக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுறோம். மீன்லாம் அதெல்லாம் கிடையாது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது போட தேவையில்ல. பூண்டு மட்டும் உரிச்ச பூண்டு மட்டும் போட்டுக்கலாம். ஓ, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குதா? ஆமாம், அதே மாதிரி சிக்கன்லாம் செய்யும் போது மட்டன் செய்யும் போது அதில் கொஞ்சம் அதிகமான கொழுப்பு இருக்குன்றதுனால அந்த கொழுப்பை குறைக்கணுன்றதுக்காக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுறோம். ஆ மீனுக்கு தேவையில்ல. இதில் வந்து தேவையான அளவு தான் நமக்கு கொழுப்பு இருக்குது.
ம் இது தெரியாமல் மீன் வறுக்கிறதுக்குள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நான் போட்டுன்னு இருந்தேனே.
எது அதில் எது போடணும் எது போடக்கூடாதுன்னு யோசனை பண்ணி செய்யணும். மெயினாக நான்வெஜ்ஜாக செய்யும் போது மஞ்சத்தூள் இல்லாமல் செய்யவே கூடாது. மஞ்சத்தூள் போட்டால் தான் அது கிருமி நாசினி. ஆ அந்த நம்ம மீன் இறாலாம் செய்யும் போது எ- எது ஒரு நான்வெஜ்ஜாக இருந்தாலும் அதில் இருக்க கிருமிலாம் இந்த மஞ்சத்தூள் வந்து ஆ, போக்கிடும்.
ஆமாம், நீ எப்படி சொல்கிற? இப்போ வரது எல்லாம் பாக்கெட்டில் வரது எல்லாமே கெமிக்கல் கலந்து தான் வருது. அது சாப்பிட்டாலே இல்லாத நோயெல்லாம் வரும் போல இருக்குது.
ஆமாடி, நீ சொல்கிறதும் சரிதாண்டி. வீட்லேயே செடி வச்சு ஆ, அந்த மஞ்சளை காய வச்சு ஆ, நம்மளே அரைச்சி வச்சிங்கன்னா தான் நமக்கு உடம்புக்கு நல்லது போல இருக்கு. நம்ம சோம்பேறித்தனத்துக்காக பாக்கெட்டில் விற்கிறத வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம், அதே நமக்கு நோயை வந்துடுது.
சுத்தமான கலப்படம் இல்லாத பொருள் கிராமத்தில் தான் கிடைக்கும். ஏ இப்போ எங்கே கிராமத்தில் விவசாயமும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாமே கடையில் பேக்கெட் பொருள் தான் வாங்கி யூஸ் பண்ணுறோம். நமக்கு தான் விவசாயம் செய்ய என்ன கஷ்டமாக இருக்குது.
ஆமாம், மரம் செடி விவசாயம் எல்லாமே போச்சு. எல்லாத்தையும் வெட்டிட்டு எல்லாம் பில்டிங் பில்டிங் ஆகி போச்சு. இனிமே அரிசி கூட நம்ம கண்ணில் பார்ப்போமா பார்க்க மாட்டோமான்னு தெரியல. இனிமே மாத்திரையே வந்துடும். அதையே போட்டு நான் அப்படியே படுத்து தூங்க வேண்டியதாண்டி வீட்லயே.
ஆமாக்கா, மாத்திரையாக வந்துச்சுன்னு வச்சுக்கேன், சாப்பாடு செய்கிற வேலை மிச்சமாயிடும். மாத்திரை மட்டும் போட்டுங்கண்ணே, அப்படியே சுற்றின்னு வர வேண்டியது தான்.
ஆமா ஆமா, இல்லைன்னா மட்டும் காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுந்து அப்படியே சோறு வச்சு அப்படியே ஆக்கி தள்ளிடுவேன் எல்லாத்தையும். நம்ம எந்த ஜென்மத்துல செஞ்ச புண்ணியமோ நம்ம ஊர்ல இன்னமும் கொஞ்சம் ஏரி அஹ், வயலு விவசாயம் நடக்குது. அதனால தான் நம்ம கொஞ்சம் நல்ல சாப்பாடு சாப்பிட முடியுது. அதுவும் அழிஞ்சு போச்சுன்னா நம்ம கதை முடிஞ்சுது. அதோட ஜப்பான்லாம் பாரு, அந்த மண்ணெல்லாம் வந்து ஏதோ குண்டு போட்டாங்க, அதெல்லாம் மண்ணெல்லாம் தரமட்டதா போச்சு. அதெல்லாம் விவசாயம் பண்ண முடியாது, செடியெல்லாம் வளராதுன்றதால கப்பல்ல விவசாயம் பண்றாங்கடி. அங்க ஒரு ஒரு காயை ஒரு ஒரு பொருளும் எவ்வளவு விலை விற்குது தெரியுமா?
நீ எப்பக்கா ஜப்பானுக்கு போனா எங்களுக்கு தெரியாம?
நான் எங்கடி போனேன்? பசங்க போன்ல வச்சு கொடுத்தாங்க, போன்ல பார்த்தேன்.
அதானே பார்த்தேன், எங்களுக்கு தெரியாமல் எங்கேயும் போயிட்டேன்னு பார்த்தேன்.
அங்க வந்து கறி மீன் அதுல தான் விலை கம்மியா கிடைக்குது. இந்த காய்கறிலாம் வந்து தங்க ரேட்டுக்கு சொல்றாங்க. இதோட அருமை அங்க இருக்கவங்களுக்கு தெரியுது. நம்ம இங்க எல்லாமே இப்படி ஒரு சின்ன விதை நமக்கு கை தவறி கீழே விழுந்தா கூட அதுவே தானா வளர்ந்துருது கொஞ்ச நாள்ல. நம்மளுக்கு அங்க விவசாயம் பண்றது கஷ்டமா இருக்குது. ஆனா அங்க பாரு ஜப்பான்ல பாரு கப்பல் விவசாயம் பண்ணி அவங்கள சாப்பிடுறாங்க.
இன்னும் கொஞ்ச நாள் நம்ம ஊருக்கும் அந்த மாதிரி வந்துருக்கா. கப்பலில் விவசாயம் பண்ணுவாங்களோ இல்லை ஏரோப்ளேனில் விவசாயம் பண்ணுவாங்களோ தெரியல. மொத்த இயற்கை வளத்தையும் அழிச்சின்னு தான் வராங்க. எல்லாத்தையும் அழிச்சிட்டு பில்டிங் கட்டிட்டு கம்பெனி கட்டிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு நம்மளும் வந்து கப்பல்லையோ இல்லை ஏரோப்ளேன் விவசாயம் பண்ணலாம்.
பத்தாவதுக்கு இந்த பிளாஸ்டிக் வரடி, பிளாஸ்டிக் தாண்டி ஊர் ஃபுல்லா இருக்குது. ஆ செடி நல்லா சொல்லிட்டு அன்னைக்கு தெருவோரமா நான் நோண்டி பார்த்தேன்டி, மரம் வைக்கலாம் சரி வாசல்ல அப்படி சொல்லிட்டு பார்த்தா ஊறப்பட்ட பிளாஸ்டிக் குப்பைங்கடி. அது எப்பதான் அழியும் தெரியல. நம்மளே அழிஞ்சு போயிடும் பொழுது அது அழியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குது. அது எப்பதான் போட்டாங்க யார் தான் போட்டாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஊர் ஃபுல்லா தானே இருக்குது. அது முக்கால்வாசி மண்ணை வளர்த்து அழிச்சு போடுது.
வீட்டுக்கு வீடு வாழை மரம் வைக்கணும்க்கா. வாழை மரம் வச்சா தான் இந்த பிளாஸ்டிக் தட்டு அது இதுலாம் வராது.
முதல் செடி நட வெட்டி எட்டு வைக்கிறது யார் வீட்டில் யாரா இருக்குது?
நம்ம மண்ணுக்கு எல்லாமே நட்டு வச்சா நல்லா சூப்பராக தான் வளருது. எது நம்ம ஊரில் வளராது சொல்லு?
ஆப்பிள் வளராதுடி. ஆப்பிள் வந்து குளிர் குளிர் பிரதேசம் தான் வளரும்.
இப்போ ஆப்பிள் மட்டும் தான் இங்கே வளருது, மற்றதெல்லாம் வளரும்ல. கொய்யா மரம் வளரல, நட்டு வச்சியா நீ உன் வீட்டில்?
இந்த கொய்யா பழத்தெல்லாம் யார் சாப்பிடுவாங்க? எனக்கு ஆப்பிள் தான் பிடிக்கும். ஆப்பிள் மரம் நம்ம ஊர்ல வச்சா வளருமா என்ன?
ஏண்டி நம்ம ஊரில் கொய்யா மரம் மாமரம் மாதிரி தாண்டி வெளிநாட்டில் ஆப்பிள் மரம் இருக்குது. அங்கே இருக்கிறவங்க யாரும் அதை சட்டை கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம தான் ஆப்பிள் ஆப்பிள் இங்கே ஆளின்னு கிடக்குறோம். கொய்யா பழத்துலேயே அந்த ஆப்பிள் இருக்க சக்தி அப்படியே இருக்குது. அந்த கொய்யா பழத்துலேயே நம்ம வீட்டு வாசல்லையே இருக்குது, நம்ம வீட்டு தோட்டத்துலேயே இருக்குது, மானாவாரியாக இருக்குது. அதை நம்ம மதிக்கவே மாட்டேங்கிறோம். எல்லாம் அழி அழிக்கிறதா ஒன்றும் கிடக்குது. குருவியும் அணிலும் தான் சாப்பிட்டுன்னு இருக்குது. ஊர்லேருந்து வந்தால் தான் உங்களுக்கு வந்து அது புதுசாக தெரியும் போல இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்க யாரும் மதிக்காதீங்க.
அப்படியே சொல்றேன். இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. இன்னைக்கு போற கொய்யா மரத்துல இருக்க மொத்த காயும் அத்துறேன் பாரு.
ஏன்டி அறுத்து மொட்டையாக்கிறது, பழுத்து மொட்டை பறிச்சு சாப்பிட்றீ?
சரி சரி, இவங்க ரெண்டு பேரும் இப்படிதான் அடிச்சுன்னு பரவாயில்ல. நம்ம ஊர்ல இருக்க மண் வளத்தை நம்ம தான் பாதுகாக்கணும். சுத்தி பிளாஸ்டிக்லாம் போடாம அது குப்பை தொட்டியில போடுங்க. நிறைய பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. மரத்தெல்லாம் வெட்டாதீங்க. செடியில நிறைய வீட்டை சுத்தி வளங்க. மண் வளத்தை காப்பாற்றுவோம். மண் வளம் காப்போம், மனிதர்களாய் வாழ்வோம். எங்க வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நமக்கு இன்னைக்கு இந்த சாப்பாடு கொடுத்ததுக்கு அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு போய் வேலையை பார்க்கலாங்க்கா.